தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அவருமே ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த கேது பத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே ஐந்தாம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம். அதுலேயும் இந்த வருஷம் ஆரம்ப தினமாக வர இந்த வாரம் இருக்குது, நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசியை உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் கிடைக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சாதகமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால தைரியமாக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு அப்படின்னு சொல்லி போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இன்றைக்கே இப்போவே உடனே நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். யாரையுமே நம்பாமல் இருக்காதீங்க. யாரையாவது வாழ்க்கையில் நம்பித்தான் ஆகணும். அதை இப்போலேருந்தே நீங்கள் ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் கோல் பண்ணுவீங்க, உங்களுடைய கோல் அச்சீவ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி வாரம் இந்த வாரம் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏதாவது நீங்கள் சிவில் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா சுமாரான பலன். அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் பரவாயில்ல. பட் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு கே உங்களுடைய சர்வீஸில் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இது எல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருந்துகிட்ருக்கு. இருந்தால் கூட எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் இந்த வாரம் அதற்கு தகுந்த செலவினங்கள் இருக்குது. அல்லது மனைவிக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த வாரம் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் தாயாருடைய வழிபாடும், எங்கெல்லாம் சிவ கோயில் இருக்கோ அங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடும் பண்ணுங்கள். இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையும்.